Villupuram junction to Tiruvannamalai 06080. Tirupati special fare special 3:10க்கு, early morning 3:10க்கு விழுப்புரத்தில் கிளம்புது அப்படின்னா 4:43க்கு திருவண்ணாமலை போய்விடும். எனக்கு வாரத்தில் ஒரே நாள் வெனஸ்டே புதன்கிழமை மட்டும். அடுத்து 16780 திருப்பதி எக்ஸ்பிரஸ் காலையில் 3:10க்கு விழுப்புரத்தில் கிளம்புது, 4:43க்கு திருவண்ணாமலை வந்துவிடும். வாரத்தில் 3 நாள், மண்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, திங்கள், வெள்ளி, சனி. அடுத்து 16854 திருப்பதி இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் 5:40க்கு, காலையில் 5:40க்கு வந்து விழுப்புரத்தில் கிளம்புது, 6:40க்கு திருவண்ணாமலை வந்துவிடும். இந்த ட்ரெயின் ரன்ஸ் டெய்லி டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து 06075 திருவண்ணாமலை ஸ்பெஷல் ஃபேர் ட்ரெயின்ஸ் காலையில் 6:40க்கு இருக்குது, திருவண்ணாமலைக்கு 8:30க்கு வந்துவிடும். இது வாரத்தில் ஒரே நாள், தேர்ஸ்டே வியாழக்கிழமை. 09519 Okha special fare special 8:35, காலையில் 8:35க்கு விழுப்புரம் வந்துவிடும். விழுப்புரத்தில் கிளம்புது, 9:30க்கு திருவண்ணாமலை வந்துவிடும். வாரத்தில் ஒரே நாள், ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை. 17408 பாமணி எக்ஸ்பிரஸ் காலையில் 9:50க்கு விழுப்புரத்தில் கிளம்புது, 10:36க்கு திருவண்ணாமலை வந்துவிடும். வாரத்தில் 3 நாள், திங்கள், புதன், வெள்ளி, மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே, 3 நாள் இந்த ட்ரெயின் இருக்குது.